ஒரு காயம் கூட இருக்கும் அவங்க மனசில், நம்ம கால் ஷீட் கேட்டோம் கொடுக்கல, அப்போ அது அந்த வன்மத்தை எப்படியாவது தீர்த்துக்கணும் அப்படியான சில பார்வைகள்லாம் இருக்குது. இங்கே ஒரு விஷயம் நடக்கணும், இவங்க காலங்காலமாக இவங்க வந்து கஷ்டப்பட்டு அடி உதப்பட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக ஏறி மேலே வந்துட்ட பிறகு அவனை ஈஸியாக தள்ளி விடுறது வந்து எட்டி உதைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வேலை தான் இது.
ம்.
இந்த ராஜா நான் கேட்குறேன், இவன் பேசினான்ல இன்றைக்கி, அவன் ஏதோ ஒரு படம் தயாரிச்சான்ல, அன்றைக்கி இதே yogi babu வந்து ஒரு வாய்ப்பு கேட்டிருந்தான்னு வச்சுங்க, இவன் கொடுத்துருப்பானா?
ம்.
தயாரிப்பாளர் தான் நீ, பெரிய அப்பாட்டக்கர் எத்தனை படம் தயாரிச்சானோ தெரில அவன், சரிங்களா? யாருன்னே தெரியலன்னு சொல்கிறாங்க. நம்ம சொன்னால் பரவாயில்ல, அந்த ஃபீல்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க, யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு. தயாரிப்பாளர் சங்கத்தில் ஏதோ வந்து ஒரு செயற்குழு உறுப்பினர் ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் அந்த ஒரு கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு நேராக வந்து கேட்டால் ஒரு நடிகன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேவலம். உண்மையாக தான். இப்போ நான் சொல்கிறேன், இதே கஜானா பட தயாரிப்பாளர் இதை பேசியிருந்தாங்கன்னா, இல்லை அவர் வந்து உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணிக்கிட்டாரா? அவர் இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவர் வந்து ஒரு மரியாதைக்காக அழைச்சோம், அந்த தயாரிப்பாளர் கவுன்சிலில் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஏதோ ஒரு மெம்பர் சொன்னாங்கன்னு கூப்பிட்டோம் நம்ம, அவ்வளோதான். அவங்க சார்பில் தான் அவங்க வந்திருந்தார், அவர் அந்த மேடையை பயன்படுத்திக்கிட்டாரு.
ம்.
ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் நல்ல பாண்டிங் இருக்குது. வந்து அந்த கஜானா பட தயாரிப்பாளர் நிறுவனத்துக்கும் யோகி பாபுக்கும் நல்ல நல்ல நெருக்கம் இருக்குது. நாளைக்கு சக்ஸஸ் மீட்டில் ஒன்றாயிட்டாங்க, நீங்கள் எங்கே வச்சு பார்த்து மூஞ்ச?